அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம் வித் ப்ரூஃபோட. அதான் முக்கியம். நம்ம சேனலோடைய ஒரு மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, சும்மா வந்து எந்த டேட்டாவுமே இல்லாமல் நம்ம வீடியோ போடுறது இல்லை, அதுக்கு உண்டான ப்ராப்பர் ப்ரூஃபை தான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதனால தான் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம் பார்க்குறாங்க அப்படின்னு நமக்கு டேட்டாவை இன்ஃபார்ம் பண்ணுது யூடியூப் டேட்டாவை. இது வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் அதிகமாக பார்க்குறாங்க. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே அது ப்ராப்பரான டேட்டாவோடு இருக்குது. ஸோ அந்த டேட்டா வந்து அவங்க எல்லோரும் யூஸ் பண்ணால் அது நமக்கு ஓகே தான், பயன்பாடு நல்லது தான். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்னென்னா, இருபத்தி ஒம்பது அஞ்சாந்தேதி சாரி இருபத்தி ஒம்போதாம் தேதி அஞ்சாவது மாதம் வெளியான ஒரு அரசு ஆணை. இந்த இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஆர்டரில் ஒரு படிப்புக்கு இணையான மற்றொரு படிப்பு என்ன அப்படின்னு நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் வந்து இந்த பள்ளி கல்வித்துறையில் வந்து பல G.O இருக்குது. இப்போ கூட நம்ம எம்ஏடபிள்யூஎஸில் கூட இசியும் ட்ரிபிள்இயும் ஒன்றா அதுக்கு G.O இருக்கா அப்படின்னு போய்கிட்டு இருந்துச்சு. நம்ம கூட வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். அப்போ ஒரு கல்வி தகுதிக்கு இணையான மற்றொரு கல்வி தகுதி என்ன அப்படிங்கக்கூடியதை நம்மளுடைய ஜிஓவை வந்து வெளியிடுறாங்க இல்லைங்களா, EQUIVALENCE ஆஃப் டிகிரி ஓகேங்களா. அதை நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இருபத்தி ஒம்பது அஞ்சு அன்னைக்கு வெளியான இந்த ஜிஓவில் நான் EQUIVALENCE ஆஃப் டிகிரி, இந்த படிப்புக்கு இந்த படிப்பு இணை கிடையாது அப்படிங்கக்கூடிய ஜிஓவை வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஒரு வேலை வாய்ப்புக்கு பிஇ civil விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, பிஇ civil மட்டும் இல்லாமல் பிஇ சிவிலுடைய மற்ற, அதாவது அதுக்கு இணையான மற்ற படி படித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். அப்படிங்கும்போது அதுக்கு இணையான படிப்பு என்னென்ன இருக்குது, ஸோ அவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ வேலை வாய்ப்பை வந்து இம்ப இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அதாவது இவர் தான் விண்ணப்பிக்கணும் இல்லாமல் இந்த படி படித்தவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ரொம்ப தெரியாமல் இருக்குது. நம்ம சேனலில் தான் அதெல்லாம் வீடியோவாக அப்லோடு பண்ணுறோம் ஜிஓவா. அப்போ இது வரைக்கும் இந்த படிப்புக்கு இணையான மற்றொரு படிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம G.O போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இப்போ இந்த படிப்புக்கு இந்த படிப்பு இணை இல்லை, தகுதி இணையானது கிடையாது அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்ட G.O தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் போட்டிருக்காங்க, public services equivalence of degrees, non equivalence of degrees offered by various universities and educational institution to the similar degrees. அதாவது பல்வேறு பல்வேறு இருக்கு இல்லையா, டீம்டு டீம்டு அந்த டீம்டு இன்ஸ்டிடியூட் இருக்கு இல்லையா, அது அதில் வழங்கக்கூடிய டிகிரியும் நம்மளுடைய கவர்மெண்ட்ஸ் அரசு மற்றும் அரசு சார்ந்த வெளியாகக்கூடிய ஜி அந்த படிப்புகளும் இணையானதா, டிகிரி இணையானதா, எதுக்கு எது இணையானது, அதில் இணையானது இல்லாத அந்த கமிட்டி வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த அப்ரூவ் பண்ண இப்போ நான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த அரசு ஆணை எண் பார்த்தீங்கன்னா நூறு, தேதி இருபத்தி ஒம்பது அஞ்சு இருபத்தி அஞ்சு, வெளியிட்டது யார் அப்படின்னா உயர்கல்வித்துறை. ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விட்டுருக்காங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி educational qualification consideration of B Sc zoology offered by E M G Yadava Women's College Madurai applied applicated to M K U as to whether equivalent to B Sc zoology for the purpose of the employment in public service not equivalent. அதாவது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட இஎம்ஜி யாதவா உமன்ஸ் காலேஜில் வழங்கக்கூடிய பிஎஸ்சி ஜுவாலஜியில் ஜுவாலஜி பயோடெக்னாலஜி படிப்போம், பொதுவாக வழங்கக்கூடிய பிஎஸ்சி ஜுவாலஜியும் இணை கிடையாதுங்கிறாங்க. இப்போ அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிஎஸ்சி மைக்ரோ பயாலஜிங்கிற படிப்பும் பிஎஸ்சி ஜுவாலஜிங்கிற படிப்பும் இணை இணை இல்லைங்கிறாங்க. ஸோ பிஎஸ்சி ஜுவாலஜிக்கு பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி படிப்பு வந்து இணை இல்லை. அப்புறம் என்ன அர்த்தம்னா பிஎஸ்சி ஜுவாலஜின்னு ஜுவாலஜிக்குன்னு உள்ள வேலை வாய்ப்பு வேலைவாய்ப்புகளில் பிஎஸ்சி மற்ற படிப்பு தான் விண்ணப்பிக்க முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி பிஎஸ்சி பயோடெக்னாலஜி படிப்போம், அதாவது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மூலம் வழங்கக்கூடிய பிஎஸ்சி பயோடெக்னாலஜியும் எம்எஸ்சி ஜுவாலஜியும் இணை இணை இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு படிப்பாக டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பிஎஸ்ஜி காலேஜ் மூலமாக வழங்கக்கூடிய B vocational networking and mobile application அதுவும் நம்மளுடைய கோயம்புத்தூரில் உள்ள பாரதியார் பல்கலைக்கழகம் மூலம் வழங்கக்கூடிய பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. ஸோ பிஎஸ்ஜி காலேஜில் உள்ள வழங்கக்கூடிய bachelor of vocational networking and mobile application படிப்பும் அதே கோயம்புத்தூரில் உள்ள பாரதியார் பல்கலைக்கழகம் மூலம் வழங்கக்கூடிய பிஎஸ்சி சிஎஸ் இணை இல்லைங்கிறாங்க. அதுக்கடுத்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மூலம் வழங்கக்கூடிய எம்எஸ்சி ஐடியும் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸும் இணை இல்லைங்கிறாங்க. அப்புறம் எம்எஸ்சி இம்யூனாலஜி அந்த படிப்பும் microbiology M N M Sc immunology and microbiology படிப்போம் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜியும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து எம்எஸ்சி பயோடெக்னாலஜி ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸும் பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி அந்த இதுவும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து எம்எஸ்சி பயோடெக்னாலஜி ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸும் M Sc microbiology for the purpose of employment படிச்சதும் not not equivalent இணை இல்லைன்ட்டாங்க. அடுத்து பிஎஸ்சி டேட்டா சயின்ஸ் படிப்பும் எங்கே காலேஜ் நம்மளுடைய சென்னை யூனிவர்சிட்டி மூலம் வழங்கக்கூடிய M O P Vaishnava college for women காலேஜ்லேருந்து வழங்கக்கூடிய பிஎஸ்சி டேட்டா சயின்ஸும் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ்க்கு இணை இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மைசூர் பல்கலைக்கழகம் மூலம் வழங்கக்கூடிய எம்எஸ்சி எம்எட் மேக்ஸும் நார்மலாக உள்ள எம்எஸ்சி எம்எஸ்சி மேக்ஸுக்கு இணை இணை இல்லைங்கிறாங்க. அதுக்கு பிறகு சேலம் சாரா ஸ்ரீ சாரதா காலேஜ் ஃபார் உமனில் வழங்கக்கூடிய பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிப்பும் பெரியார் பல்கலைக்கழகம் அங்கீகரிக்கப்பட்டது அந்த படிப்பும் பிஎஸ்சி மேக்ஸும் இணை இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய Ethiraj college for women autonomous அவங்க வழங்கக்கூடிய பிஎஸ்சி மேக்ஸ் வித்து டேட்டா சயின்ஸும் பி நார்மல் பிஎஸ்சி மேக்ஸும் இணை இல்லைங்கிறாங்க, இணை கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பப்ளிக், அதாவது நம்மளுடைய சின்மயா விஸ் சின்மயா விஸ்வா வித்யா பீடம் வழங்கக்கூடிய பிஎஸ்சி பிஎட் மேக்ஸும் அதே மாதிரி பிஎஸ்சி மேக்ஸ் படிப்பும் நாட் ஈக்குவலான்னுக்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய women's Christian college Madras university மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட உமன்ஸ் கிறிஸ்டின் காலேஜில் வழங்கக்கூடிய பிஎஸ்சி ஹோம் சயின்ஸ் அந்த நியூட்ரிஷியன் ஃபுட் சர்வீஸ் மேனேஜ்மெண்ட் அந்த படிப்பும் நார்மலாக உள்ள B S C nutrition and dietetics for the அந்த படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து B S C home science nutrition Madurai Kamaraj வழங்கக்கூடிய இந்த படிப்பும் நார்மலாக உள்ள பிஎஸ்சி ஹோம் சயின்ஸுக்கு இணை இல்லைங்கிறாங்க. அப்புறம் நம்மளுடைய விஐடியில் வழங்கக்கூடிய எம்எஸ்சி பயோடெக்னாலஜி ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸும் நார்மலாக உள்ள பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரிக்கு இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய விஐடியில் எம்எஸ்சி பயோடெக்னாலஜி ஃபைவ் இயர் சேர்ந்து படிக்கிறது இன்டகிரேட்டட்னா ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸும் நார்மலாக படிக்கக்கூடிய எம்எஸ்சி பயோ கெமிஸ்ட்ரியும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய சென்னையில் உள்ள எத்திராஜ் கல்லூரி வழங்க உமன்ஸ் காலேஜ் வழங்கக்கூடிய M Com banking and insurance படிப்பும் நார்மலாக வழங்கக்கூடிய எம்காம் இது டிகிரியும் இணை இல்லைங்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை கிறிஸ்தன் அதாவது மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் வழங்கக்கூடிய பிகாம் ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங் படிப்பும் நார்மலாக உள்ள பிகாம் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய பிஷப் ஹெர் ஹெபர் காலேஜ் இருக்குது திருச்சியில், அந்த காலேஜில் வழங்கக்கூடிய பிகாம் ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங் படிப்பும் நார்மலாக உள்ள பிகாம் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய சென்னை பல்கலைக்கழகம் மூலம் வழங்கக்கூடிய B Com information system and management படிப்பும் நார்மலாக உள்ள பிகாம் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டியில் வழங்கக்கூடிய B A history political science English படிப்பும் நார்மலாக உள்ள பிஏ ஹிஸ்ட்ரி படிப்புக்கு இணை இல்லைங்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட வருஷத்தில் படித்தவங்க மட்டும்தான். ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படின்னா அதே ஸ்ரீ வெங்கடேசா இன்ஸ்டியூட் மூலம் வழங்கக்கூடிய பிஏ ஹிஸ்ட்ரியும் நார்மலாக பிஏ ஹிஸ்ட்ரி இணை இல்லைங்கிறாங்க. அதாவது B A history economics political science படிப்போம், அந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி நாலு அங்கே அதில் அதில் படித்த பிஏ ஹிஸ்ட்ரியும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம் மூலமாக வழங்கக்கூடிய பிஎட் மேக்ஸ் காம்பனண்ட் அந்த படிப்பும் நார்மலாக உள்ள பிஎட்டுக்கு இணை இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம் வழங்கக்கூடிய பிபிஏ படிப்பும் பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த படிப்பும் அதே பேச்சுலர் ஆஃப் பேங்க் மேனேஜ்மெண்ட் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம் மூலம் வழங்கக்கூடிய பிபிஏ படிப்பும் பிகாம் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய பிஷப் ஹெர்பர் காலேஜில் வழங்கக்கூடிய பிபிஏ படிப்பும் பிபிஎம் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் தமிழ்நாடு திருவாரூரில் இருக்குது, அங்கே உள்ள எம்ஏ என்விரான்மெண்டல் எக்கனாமிக்ஸ் படிப்பும் வெறும் எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்முடைய தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி மூலம் வழங்கக்கூடிய diploma in tourism and tour operation மேனேஜ்மெண்ட்டில் படிக்கக்கூடிய அந்த படிப்பும் நார்மலாக உள்ள டிப்ளமோ இன் டூரிசம் படிப்பும் இணை இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய சேலத்தில் உள்ள பெரியார் பல்கலைக்கழகம் மூலமாக வழங்கக்கூடிய பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் படிப்பும் பிஎஸ்சி ஃபிசிக்ஸும் இணை இல்லைங்கிறாங்க. லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் பல்கலைக்கழகம் மூலமாக வழங்கக்கூடிய B S C applied sciences computer technology படிப்பும் நார்மலாக உள்ள பிஎஸ்சி ஃபிசிக்ஸும் இணை இல்லைங்கிறாங்க. இந்த மாதிரி முப்பத்தி ஓரு படிப்புகள் வந்து இணை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இணை இல்லை அப்படின்னா இவங்கெல்லாம் கேட்டிருப்பாங்க, இந்த படிப்புக்கு இந்த படிப்பு இணைன்னு சொ இணைன்னு சொல்லி G O கொடுங்க அப்படின்னு உயர்கல்வித்துறைக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க கோரிக்கை. அந்த கோரிக்கை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க இதெல்லாம் வந்து இணை கொடுக்க முடியாது, இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நினைப்போம் பிபிஏவும் பிகாமும், அதாவது பிகாம் பேங்கிங் இருக்கும், இன்னொன்று பிகாம் சிஏ இருக்கும், ரெண்டு பிகாம் தானே, ரெண்டு இணை தானே அப்படின்னு சொல்லுவோம். இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா இதுக்கும் கம் இதுக்கும் ஒரு கமிட்டி இருக்குது, EQUIVALENCE கமிட்டி. அந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த படிப்பு இதுவும் ரெண்டும் சேமாக இருக்கா அப்படின்னு அதை ஆய்வு பண்ணி இவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ இந்த EQUIVALENCE கமிட்டியில் வந்து யார் வேணால் என்ன நம்ம என்ன பண்ணலாம், அந்தந்த கல்வி கல்வியில் அந்த கல்வி இருக்கு இல்லையா, அந்த காலேஜ் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைக்கலாம். என்னுடைய நான் வந்து நான் படித்த படிப்பு இந்த படிப்பு, ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சியில் ஒரு வேலைவாய்ப்பு வந்திருக்கு, ஸோ அந்த வேலைவாய்ப்புக்கு ஒரு கல்வி வந்து அப்ளை பண்ணலாம்னு இருக்கு. அப்போ நான் படித்த கல்வியும் அந்த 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 ஜாப்பில் கொடுக்கிற கல்வித்தகுதியும் சேமாக தான் இருக்குது, அதனால நானும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு என்னுடைய கல்வித்தகுதியும் அந்த கல்வித்தகுதியும் இணையுன்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து கோரிக்கை வச்சோம்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கவர்மெண்ட் அதை செக் பண்ணி அதை வந்து ஆய்வு பண்ணி பரிந்துரை பண்ணுவாங்க. அது எப்படி சார் பண்ணுறது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஃபார்ம் இருக்குது. இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்.
இந்த மாதிரி ஃப்ரம்னு போட்டு உங்கள் அட்ரஸை கொடுத்துட்டு இதுதான் application for the equivalence request நம்ம ரெக்வஸ்ட் பண்ணலாம். அப்போ வந்து ஐ இந்த மாதிரி இதுதான் அதனுடைய இது the member secretary Tamil Nadu State Council for Higher Education, Lady Willingdon College campus, Kamaraj சாலை. அதில் I studied diploma, P G, U G, any course, அந்த கோர்ஸ் நேமு, அது என்ன காலேஜ் படிச்சீங்க, என்ன university, during study I request equivalence to the name of the இன்னொரு கோர்ஸ், இது இதுக்கு டிகிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோர்ஸை போட்டு டு அந்த இது கை அந்த இதை போட்டீங்க அப்படின்னா அவங்க செய்வாங்க, அவங்க அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்பவே தெரியாது, நம்மகிட்ட நிறையா பேர் கேட்டிருக்காங்க இல்லையா? அதனால இந்த மாதிரி இப்போ எம்ஏடபிள்யூஎஸ் கூட கேட்டிருக்காங்களா, இசியும் ட்ரிபிள் இயும் ஈக்குவலான்னு அப்படின்னு. இவங்க கூட என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கூட அவங்க இப்போ எம்ஏடபிள்யூஎஸ்ல கூட ட்ரிபிள் இ இசி இணையாக கேட்டிருக்காங்களே, இந்த மாதிரி இவங்க கூட என்ன பண்ணலாம், கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம், இந்த மாதிரி இசியும் ட்ரிபிள் இயும் ஒன்று தான் அப்படின்னு கொடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கலாம், தப்பு இல்லை. அது அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறதும் அவங்க பண்ணாதும் அவங்க இஷ்டம் தான் இருக்குது, கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணணும், இது நம்மளே பண்ணலாம், ஒரு நார்மல் பீப்புளே பண்ணலாம். கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கோரிக்கை நம்ம வைக்கிறோம், அந்த கோரிக்கையை வந்து நியாயமானதாக இருந்தால் கவர்மெண்ட் என்ன செய்வாங்க, அதை அக்செப்ட் பண்ண போகிறாங்க, இல்லாட்டினா விட போகிறாங்க. ஸோ நம்ம படித்த படிப்பு வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக படிச்சிட்டோம், யாருமே அதுக்கு இதுக்கு இதுக்கு வேலைவாய்ப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த படிப்புக்கு இணையான படிப்பு என்ன, ஸோ அதுக்கு வேலைவாய்ப்பு என்ன வருது. அப்போ நம்ம படித்த படிப்பு வேலைவாய்ப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா இதுக்கு இணையான இன்னொரு படிப்புக்கு அதிகமாக வேலைவாய்ப்பு வருது அப்படின்னா அந்த படிப்புக்கு இந்த படிப்பு இணையானதா, இணையானது இல்லை அப்படின்னு G O இருந்துச்சு அப்படின்னா நீங்களே என்ன பண்ணலாம், G O என்ன பண்ணலாம், நீங்களே என்ன பண்ணலாம், உருவாக்கலாம். ஸோ நீ இந்த ஃபார்மேட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கமிட்டி என்ன செய்வாங்கன்னா, கமிட்டி வந்து ஒரு ஃபார்ம் பண்ணி இந்த ரெண்டு படிப்பும் இணையானதா அப்படின்னு பார்ப்பாங்க. இணையானதாக இருந்தால் அவங்க G O விடுவாங்க, இல்லாட்டினா G O இது வந்து ரெண்டுமே இணை இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து என்னுடைய டீட்டெயிலு. ஸோ பாருங்கள், டவுட்னா இந்த இந்த ரெண்டுமே வந்து நான் வந்து உங்கள் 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 பார்வைக்கு வச்சுருக்கேன், பார்வைக்கு பாருங்கள். இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஸோ இது கோரிக்கை. இதுக்கு கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, இந்த படிப்பு இணையானதா அப்படின்னு ஒரு கோரிக்கை போயிருக்கு. இந்த மாதிரி இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அவங்க கமிட்டி என்ன சொல்கிறாங்க, ரெண்டும் இணை இல்லைன்ட்டாங்க. ஓகேங்களா? இது மாதிரி தான் இருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு நிறையா இந்த மாதிரி வேலைவாய்ப்பு சம்மந்தமாக, கல்வி சம்மந்தமாக வரக்கூடிய தகவல்களை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.